அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு.
தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு sakerpabu அவர்கள் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாடு அது முருக பக்தர்கள் மாநாடு அல்ல, சங்கிகள் மாநாடு, சங்கிகள் நடத்தக்கூடிய அரசியல் லாபத்திற்காக நடத்தக்கூடிய மாநாடு என்றும் விமர்சித்திருக்கிறார். இவரது இந்த கருத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி, indhumunnani, Hindu மக்கள் கட்சி மற்றும் சில அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக முருக மாநாடு நடைபெற்றது. இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக சனாதன தர்மத்தை ஒழிப்போம், சனாதன தர்மத்தை கொசு ஒழிப்பது போல் ஒழிப்பதுதான் எங்கள் வேலை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது மட்டும் இவர்களுக்கு முருகனுக்காக மாநாடு நடத்தக்கூடிய அவசியம் என்ன என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் மலை பற்றிய சில சர்ச்சைகள் எழுந்தது. அப்பொழுது முருக பக்தர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டார்கள். ஆனால் கொடுக்கவில்லை. இப்படியெல்லாம் இந்துக்களுக்கு எதிரான வேலைகளை செய்துவிட்டு இப்பொழுது மட்டும் முருகனுக்கு மாநாடு நடத்துவது எந்த வகையில் ஏற்புடையது அல்ல என்று.